ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காக்கட்டா பூ தான் வந்து வாங்கியிருக்கோம். இது நம்ம வெறும் வெறும் இங்கே 10 ரூபாய்க்கு தான் இந்த பூ வந்து வாங்கியிருக்கோம். ஸோ வாங்குறப்போ எனக்கே செம்ம ஷாக்கு. ஏன்னா 10 ரூபாய்க்கு அதுவும் இவ்வளோ பூ வந்து தராங்களே அப்படின்ட்டு. இது நம்ம எங்கே வாங்கணும் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாப் கிட்ட தான் வந்து வாங்கணும். கோயம்பேடு சைடு நான் போகிற வேலை விஷயமா போயிருந்தேன். சரி, அங்கே வித்துட்டு இருந்தாங்களே. ஸோ கொஞ்சம் நைட் டைம் ஆயிடுச்சு, ஒரு 8 மணி இல்லை 8:30 மணி இருக்கும். சரி, எவ்வளோவா தான் இருந்தாலும் நம்ம வாங்கலாம், ஒரு 50 ரூபா 60 ரூபா இருக்கும்னு நினச்சி தான் நான் பார்த்தா வெறும் 10 ரூபாய்க்கு இந்த பூ கொடுத்தது எனக்கே செம்ம ஷாக்காக இருந்தது. நானே கேட்டேன், ஏங்க 10 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. டைம் ஆயிடுச்சு, அதனால சரி வந்த விலைக்கு வரட்டுமே, வித்த வரைக்கும் லாபமே அப்படின்னு நினச்சிட்டு, லாபம் கிடையாது ஆனாலுமே வித்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் 10 ரூபாய்க்கு இந்த பூ வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்குறப்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி, நானும் நல்லா இருக்கோ நல்லா இருக்கோ இல்லையோ நம்ம 10 ரூபா கொடுத்து வாங்கிடலான்னு பார்த்தா அந்த பூ வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராகவே இருக்குது. எடுக்க எடுக்க அந்த பூ வந்துட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இது ஒரு 5லேருந்து 6 முழம் கூட கட்டலாம் போல. அவ்வளோ பூ நல்லா சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுப்பேன். ஸோ வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. Bye.